இங்க லொக் லொக்கோ இருக்கும், போய் பாக்குறியா?
எங்க?
இங்கிட்டு
இல்லையா?
இல்ல, நம்ம அந்த மாமா கடை அந்த பப்ளி வாய் முன்னுக்கு போவான்
ஆ, நல்லா இருக்குமா?
பார் முதல்ல.
ஆளும் இல்லை. ஐயோ, என்ன இப்படி இருக்கு?
இது வந்து ஃப்ரை, இது குச்சியில இருக்குல்ல, ஃப்ரை பண்ணிட்டு அதுக்குன்னு ஒரு சாஸ் ஜாஸ்தியா இருக்கும்.
ம். சிக்கனோட சொல்லு. அதில் தான் போட்டு போட்டணும். Deep fry, okay, deep fry. சரியான வாக்கிட்டோம்.
உரைக்கும்.
ஒன்று ஒன்று சொல்லுடி.
இது வந்து டோஃபு, இது வந்து சிக்கன், இது வந்து பேபி கிராப்.
ம்.
இது வந்து கிரன்ச்சியா இருக்கும்.
1 ஹவருக்கு 80 90, ரொம்ப கம்மி.
90. Thank you. அது வந்து எக்ஸ்ட்ரா சாஸ்.
அது என்னது? இது என்ன சாஸ்?
சாஸ். இங்க லொக் லொக்கோ இருக்கும், போய் பாக்குறியா?
எங்க?
இங்கிட்டு
இல்லையா?
இல்ல, நம்ம அந்த மாமா கடை அந்த பப்ளி வாய் முன்னுக்கு போவான்
ஆ, நல்லா இருக்குமா?
பார் முதல்ல.
ஆனால் நீ ஒன்று வாங்கு, நல்லா இருக்குமான்னு தெரில எனக்கு. இது என்னது? இது தானே லொக்லொக்கா? ஏன்னா கூட்டமும் இல்லை, ஆளும் இல்லை. ஐயோ, என்ன இப்படி இருக்கு?
இது வந்து ஃப்ரை, இது குச்சியில இருக்குல்ல, ஃப்ரை பண்ணிட்டு அதுக்குன்னு ஒரு சாஸ் ஜாஸ்தியா இருக்கும்.
ம். சிக்கனோட சொல்லு. சிக்கனே இது கிராப்போட சொல்லு.
அது பேபி கிராப் வேணுமா?
ஆ, அதுதான் பேபி கிராப். ஆ, சொல்லு, நல்லா தானே இருக்கும். கிராப் இல்லை. ஸ்குவிட்டு.
ஒரு பிளேட்.
வை வை, நல்லா இருக்குமா அது?
எனக்கு தெரியாது, பேபி கிராப்லாம் நான் சாப்பிட மாட்டேன்.
இது நல்லா இருக்கும்ல, நம்ம சாப்பிட்ருக்கோம், ஞாபகம் இருக்கா?
உள்ள வந்து சீஸ் அந்த மாதிரி இல்லை, வேற ஏதாவது இருக்கான்னு பார்ப்போம். வேணுமா?
சிக்கனோடது எது?
சோப்பு கலர்ல இருக்கிறது 2 வெள்ளி, கருப்பு கலர் 3 வெள்ளி. ஒரு விலை போட்டிருக்காங்க.
சிக்கனோடது
வா, அந்த சைடு பார்ப்போம்.
வாங்கிட்டு இருக்கா? ஆனால் ஒரு மாதிரி ஸ்மெல் வருது. ஆ,
இதுதான் அது வந்து பிரம்ம போட்டாங்க.
பிரம்மையா?
இதெல்லாம் ஸ்டவ்.
ஆ,
இவ்வளோதான் இருக்கு. அதுவும் ஒரு சீஸ் டோஃபு நினைக்கிறேன். அது பச்சை கலர் அது.
எது எது அதுவா?
ஆமா,
ஆ, சிக்கனோடது இல்லையா?
சிக்கன் தெரியல எனக்கு எப்படி சொல்லன்னு.
இதுதான் சிக்கன். இந்த சிக்கன் இங்கே தான் இருக்கு.
ப்ரான்ஸ் வேணுமா
டீப் ஃப்ரை பண்ணுவாங்களா எப்படி கேளு கேளு.
தெரியலையே. நீ கோரிங் pun ada kan?
Boleh.
பாயிலும் இருக்கு, ஃப்ரையும் இருக்கு.
ஃப்ரை பண்ணிடு.
அதுவா
ஆ, அது ஒன்று எடுத்துடு.
சிக்கன்.
ஃபஸ்ட்டு இது ட்ரை பண்ண போதும்.
ஓகே. ஆனா எலும்பு
ஆ, எலும்பு இல்லாமல் இருக்கான்னு பாரு. இருக்கும் பாரு.
எல்லாமே அப்படிதான் நினைக்கிறேன்.
ஓகே சரி ஓகே.
எலும்பு படாமா ரெண்டே ரெண்டு தான் இருக்கு.
ஃபஸ்ட்டு ரெண்டு எடு.
அப்ப நான் என்ன சொல்லுவேன்,
இல்லை இல்லை, ஃபஸ்ட்டு இது சாப்பிடுவோம்.
நான் பேபி கிராப்லாம் சாப்பிட மாட்டேன்.
நான் சாப்பிட்றேன்.
ரெண்டுலாம் எடுக்க முடியாது. அட்லீஸ்ட் ஒன்று எடுங்க.
என்னது இது?
டவுஃபு எடுங்க.
இவங்க தவ விட மாட்டாளே. இதுதான் இது என்ன சொல்லுவாங்க, loklok. அதில் தான் போட்டு ஃப்ரை பண்ணுவாங்க. ஃப்ரை சொல்லியிருக்கோம். ஸ்டீமும் பண்ணலாம், ஃப்ரையும் பண்ணலாம். ஆ, எடுத்துட்டு போயிடலாம்.
ஏன்னா இங்கேனா டக்குனு ஆமா இங்க சாப்பிட்டுட்டு இல்லை இதெல்லாம் இருக்குல்ல,
குச்சியை கொடுக்கணுமா? சரி ஓகே ஓகே.
சாஸ் பண்ணலாம். நீ இதை நான் போய் கேட்டு வரேன், கேட்டு வரேன்.
எங்கே போகிற? ஆ, go go. Deep fry. Okay, deep fry. சரியான தூரம் எங்கே இருக்குன்னா இந்த ஸ்பா கிட்டக்க, அதான் ஏஎன் மால் கிட்டக்க இருக்குது. ஆமாம், ஏஎன் மால் கிட்ட வந்ததுன்னா இங்கே இருக்குது. ஓகே, பி
வா.
எடுத்து வச்சிட்டாரு. இது என்னென்ன ஒன்றுன்னு சொல்லு.
ஆனா உரைக்கும்.
வாங்கிட்டோம். ஒன்றுன்னு சொல்லுடி.
இது வந்து டோஃபு, இது வந்து சிக்கன், இது வந்து பேபி கிராப்.
ம்,
இது வந்து கிரன்ச்சியா இருக்கும். நீ அப்படி கடிச்சு சாப்பிடலாம்.
ஓகே, நீ சாப்பிடு.
நீ சாப்பிடு.
நீ சாப்பிடு.
நான் பேபி கிராப்லாம் சாப்பிட மாட்டேன்ப்பா.
Okay okay, try.
Tissue எடு. ஏன் இவ்வளோ உரப்பு போட்டு வச்சிருக்கான்? நீ உரப்பு போட சொன்னியா?
ஸ்பைசி இல்லை, நான் டீப் ஃப்ரை தான் சொன்னேன், ஸ்பைசிலாம் சொல்லலை.
மசாஜ் கேட்டுட்டேன்.
எவ்வளோமா?
15 நிமிஷம்னா 30 வெள்ளி.
ஆ,
அரை மணி நேரத்துக்கு 50 வெள்ளி.
ஃபுல் பாடி மசாஜா?
ஒரு மணி நேரம் 88 வெள்ளி. 90 வெள்ளி
ஓகே தான், ஓகே தான் பரவாயில்ல. ரொம்ப 1 ஹவருக்கு 80 90 ரொம்ப கம்மி.
பண்ணிக்கிறேன். 90. Thank you. அது ஒன்று எக்ஸ்ட்ரா சாஸ்.
அது என்னது? இது என்ன சாஸ்?
சாஸு அதுவும் கொஞ்சம் ஸ்பைசியாக இருக்கும்.
அது என்னது? சீரியஸ்லி ஃபஸ்ட்டு நீ சாப்பிடு.
ம். சூடாக இருக்கா?
நாம இப்போ தான் போட்டு பிரித்து எடுத்தது. வேறுங்க கிராப்.
ஐயோ,
இதுதான் loklok. இந்த வரேன்
அவன் பாரு எவ்வளோ எடுக்கிறாங்க.
அலைச்சி எடுக்கிறாங்க.
ஒரு ஒரு நாள் 100 வெள்ளிக்கு சாப்பிட்றாங்க இதெல்லாம்.
அதாவது கரெக்டாக நம்ம போனால் தான் வந்துட்டு கூட்டம் வருது. நானும் பார்த்துட்டேன். நம்ம எங்கே போகிறோமோ எங்கே கூட்டம் வருது. நல்லா இருக்கா?
ம்.
ஆ, சூடாக இருக்கோ? பி கிராப் சாப்பிட்டு பாரு பி. சும்மா ஒன்னே ஒன்று
நீ சாப்பிட.
எடுத்துக்கிடு. சரி பிடிக்காதா? வேறுங்க, அதாவது சின்ன நண்டு. அதை பார்ப்போம்.
இந்தியாவில் டெல்லி பூச்சின்னு சொல்லுவாங்க.
சூப்பராக இருக்கு.
ம்.
சாப்பிட்டு பாரு, நல்லா தான் இருக்குது உண்மையிலே. ஓ, நம்ம ஊர் மசாலா மாதிரிலாம் மசாலாலாம் போட்டிருக்காங்க தெரியுமா?
மிளகாத்தூள்
எடுத்து எடுத்து சாப்பிட்டு பாரு, நல்லா தான் இருக்குது.
கொடுத்துருக்கு.
நல்லா இருக்கு உண்மையிலே. நீ பயப்படுற.
ஆமாம், இது அப்படியே கடிச்சு சாப்பிடலாம்.
நான் அப்படியே தான் ஃபுல்லாக போட்டேன். ஒரே ஆள்த்து.
இதான் ஃபர்ஸ்ட் டைம் நானே சாப்பிட்றது.
நல்லா தான் இருக்கு உண்மையிலே. எடு. அட கொடுமையே, ஃபுல்லாக சாப்பிடு.
அதில் இது பண்ண
நீ இருக்கியே.
நான் ஒர்க்கு
ஆமாம் குடி. இது சிக்கன் ட்ரை பண்ண.
எப்படி சாப்பிடுறது?
கையில் தான். என்ன கேள்வி?
இந்தா
ஜஸ்ட் நீ சாப்பிடு. நான்
நீ சாப்பிடுங்க.
அதுக்கு தான் சொல்கிறேன். கிட்ட வச்சுக்கோ. இது தொட்டியே நல்லா இருந்துச்சா?
ம்.
என்னது
மேற்கொண்டு உரப்பு கொடுக்கும்.
ஸ்பைசியோட தான். சூப்பராக்கா? நம்மளும் சாப்பிடும். பாருங்க.
ட்ரையாக இல்லாமல் சிக்கன் வந்து கொஞ்சம் ஃப்ளேவராக இருக்கும். ம். ம்.
ஆனால் என்ன ஃபுல்லாக எலும்பு தான் கொடுத்துருக்கான்.
ஆமா.
நல்லா இருக்கு. ஏன் கூட்டம் இல்லை?
இந்தா. இதை விட சில பேர் சாய்ஸ் நிறையா வச்சுக்குவோம்.
எனக்கு இதுவே பிடிச்சிருக்கு.
அந்த வந்து அந்த சைட் பார்த்தோன்னா வெஜ்ஜீஸ்லாம் இருக்கு. அது வந்து பாயில் பண்ணியே சாப்பிடுவாங்க.
ம், இதுதான். ம், இது நான் என்ன சாப்பிடல. இது என்னது?
டஃபு.
டோஃபு
இது டிஃப்ரெண்டாக இருக்கும். அந்த தவு மாதிரி இல்லை, இது சீ ஃபுட் தவு. ம்.
நல்லா இருக்கு. ஆனால் இன்னும் கொஞ்சம் டீப் ஃப்ரை பண்ணிருக்கணும். எல்லாமே நல்லா இருக்கு. சீரியஸ்லி.
இதெல்லாம் ஆல்ரெடி செமி பாயில் தான்.
அது ரேப்பிடு. இது ஒன்று எவ்வளோ சொன்னால்?
அங்கே இந்த குச்சி கலர் என்னவோ அதுதான். ரெண்டு
ம்,
அந்த மாதிரி வந்துடும்.
ஆல்மோஸ்ட் முடிச்சாச்சு. ஓகே, நான் சாப்பிட்டு கூப்பிட்றோம். ஓகே, சாப்பிட்டோம். இந்த கடை தான்.
எனக்கு தங்கச்சிக்கு தம்பி அவங்க விலை கொடுத்து ஒரு வேலைக்கு பாருங்க 18 வருது
ஆ, என்னது இப்போ எவ்வளோ கொடுத்த
சாப்பாடு. இல்லை, இங்கே 9 வழி. நான் என்ன சொல்றேன்னா, நம்ம வந்து ஏதாவது ஒரு பாத்திரம் மட்டும் வாங்கிட்டு வீட்டுல நம்ம சமைச்சுக்கலாம்.
சமைக்கிறதுக்கு? இது நெக்ஸ்ட்டு எங்கே மேடம்?
நீ அதை ஆஃப் பண்ணனா
நெக்ஸ்ட்டு எங்கே போகலான்னு கேட்டேன். ஆ,
யோசிக்கணும்.
போயிட்டு மணி எத்தனை? 9 ஆயிடுச்சா? 8:30, 8:20. இந்த ஸ்பாக்கு வரணும். வரோம். கம் கோ. நெக்ஸ்ட் எங்கன்னு தெரில, போய் பார்ப்போம்.
நான் என்ன சொல்றேன்னா.